என்னால் முடியாது, ஆனால். Praise the Lord. இறுதியாக நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து அவர் தரும் வலிமையாலும் ஆற்றலாலும் வலுவூட்ட பெறுங்கள். எபேசியர் 6:10. நாம் அநேக முறை நம் அறிவையும் திறமையையும் மனதில் கொண்டு, இதெல்லாம் என்ன பெரிய காரியமா, ஒரு நிமிஷத்தில் இந்த காரியத்தை செஞ்சிருவேன், எத்தனை வருஷங்களாக இதே காரியத்தை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், இதெல்லாம் ஒரு பெரிய காரியமே இல்லை என்று சொல்லி இருக்கின்றோம். ஆனால் அப்படிப்பட்ட சிறிய காரியத்தில் கூட தோல்வி அடைந்திருக்கிறோம் என்பதையும் நாம் மறுக்க முடியாது. நாம் என்று இந்த காரியத்தை என்னால் எளிதாக செய்ய முடியும் என்று சொல்கின்றோமோ அன்று ஆண்டவரும் சொல்வார், ஓகே, நீயே அதை செய் என்று. ஆனால் என்று நாம், ஆண்டவரே, இதில் எனக்கு திறமை இருந்தாலும் என் திறமை மேலே நான் நம்பிக்கை வைக்கலப்பா, என்னால் தனியாக இதை செய்ய முடியாது, உம்மோடு சேர்ந்து செய்தால்தான் இதை என்னால் வெற்றிகரமாக முடிக்க முடியும் என்று சொல்கின்றோமோ அன்று அபரிமிதமான வெற்றியை காண்போம் என்பதில் சந்தேகமில்லை. ஆம் அன்பானவர்களே, என் வாழ்க்கையிலும் கூட சாதாரண தமிழ் மீடியத்தில் படித்த நான் ஆண்டவரின் கிருபையால் கல்லூரியில் வேலை பார்க்கும் பொழுது டாக்டரேட் பட்டம் வாங்கியது ஆண்டவருடைய சுத்த கிருபை. அது மட்டும் அல்லாது ஒரு முறை லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் ஒரு பேப்பர் பிரசன்ட் பண்ணுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அதை அக்செப்ட் பண்ணுவதற்கு முன்பாக ஒரு பயம். அவர்கள் பேசும் இங்கிலீஷை புரிந்து கொள்வதே மிகவும் கடினம், பின் எப்படி அவர்கள் கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுக்க முடியும் என்று. ஆனால் ஆண்டவரின் வார்த்தை, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும், 2 கொரிந்தியர் 12:9 என்ற இந்த இறை வார்த்தைகளை திரும்ப திரும்ப மிகுந்த விசுவாசத்துடன் சொல்லி என்னை பலப்படுத்தி கொண்டு மிகவும் அருமையாக பேப்பரை பிரசன்ட் பண்ணி நல்ல பாராட்டு பெற்று சர்டிஃபிகேட் வாங்கி வந்தது என் திறமையினால் அல்ல, மாறாக ஆண்டவரோடு இணைந்து அவர் தந்த வலிமையினாலும் ஆற்றலாலும் வலுவூட்டப்பட்டதினால்தான். ஆம் அன்பானவர்களே, நம் தைரியமும் அறிவும் திறமைகளும் நம்மை ஒரு காலும் காப்பாற்றாது. அப்படியே காப்பாற்றினாலும் அது நிரந்தரமானதல்ல. காற்றையும் கடலையும் அடக்கும் வல்லமை வாய்ந்த வார்த்தையால் உம்மையும் உலகையும் உங்களையும் என்னையும் உருவாக்கின நம் ஆண்டவரோடு இணைந்து நாம் செயல்பட்டால் நமக்கு கிடைப்பது வெற்றி மட்டும்தான். ஆண்டவருடைய உதவியை நாம் கேட்கும் பொழுது ஆண்டவர், நல்லது என் அன்பு மகளே, நீ கேட்கணும்னு தான்ப்பா இவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், என் உதவியை கேட்டுட்டேல, நிச்சயம் பாரு நான் உனக்கு என்ன செய்ய போறேன்றதை நீ அமர்ந்திருந்து பார் என்று சொல்லி நம்மை வெற்றி பெற செய்வார். இது என்ன கஷ்டமான காரியமா அன்பானவர்களே? ஆண்டவரிடம் ஒரே ஒரு வார்த்தையை கேட்ட நூற்றுவர் தலைவனுடைய ஊழியன் குணமடைந்தது போல நாமும் கேட்போம் ஆண்டவரிடம், ஆண்டவரே வாரும், தூசி போன்ற என்னை உயர்த்தும் என்று. நிச்சயம் தாழ்மையிலுள்ள நம்மை அதிகாரிகளுடன் அமரச் செய்வார். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அநேகர் ஆம் என்று சொல்வதை என்னால் கேட்க முடிகிறது. நம் நாசியில் சுவாசத்தை எந்நேரமும் நம்மில் வைத்திருக்க முடியுமா? நிச்சயம் நம்மால் முடியாது. ஆனால் தன் மூச்சை நம் நாசியில் ஊற்றி நம்மை மனிதராக மாற்றிய நம் தேவனால் முடியாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. ஆகவே நம் திறமைகள் மேல் நம்பிக்கை வைக்காமல், ஆண்டவரே என்னால் இது முடியவே முடியாதுப்பா, ஆனால் உங்களால் மட்டும்தான் இது முடியும் என்று அவர் மேல் நாம் நம்பிக்கை வைக்கின்றோமோ அன்றே அவரது மகிமையான அற்புதமான அதிசயமான காரியங்களை நம் வாழ்வில் காண்போம். ஆகவே ஆண்டவரை நம்மோடு இணைத்து கொள்வோம், வெற்றி பெறுவோம். ஜெபம் செய்வோம். நீ விசுவசித்தால் ஆண்டவருடைய வல்லமையை காண்பாய் என்று சொன்ன எங்கள் அன்பு தெய்வமே, இதோ நான் ஒரு நாளும் என்னால் இதை செய்ய முடியும் என்று சொல்லாமல் ஆண்டவரின் கிருபையினால் இதை செய்ய முடியும் என்று எப்பொழுதும் உம்மேல் நம்பிக்கை வைத்து எந்த காரியத்தையும் ஆரம்பிக்க எனக்கு கிருபை தாரும். ஆமென்.